ஓம் சக்தி.
உலக வாழ்க்கை உங்களுக்கு உலகம் என்ற ஒன்றை படைத்து கொடுத்து, இதில் வாழ்க்கை என்ற ஒன்றையும் அமைத்து கொடுத்து உன்னை ஏமாற்றவும் செய்கிறேன். இல்லறம் நல்லறம், இனிப்பு கசப்பு, இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும். அப்போதுதான் உனக்கு அனுபவம் ஏற்படும். அனுபவங்கள் மூலம்தான் நீ உயர்ந்து வளர முடியும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.